இப்போ இவங்க பண்ணுறதை பார்த்தா சீமான் ஒரு பெரிய ஒரு சுத்தமாக ஒழிச்செல்லாம் நினைக்காதீங்க. காலையில் ஒரு பேச்சு பேசுவான் சீமானு, சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுவான். ரெண்டாவது அவன் பேசுறதே புரியாது. இவர் மட்டும் தான் பெண்கள்கிட்ட போ போனார், தப்பு பண்ணுறாரு. ஏன் சைக்கிள் ரிக்ஷா ஆரம்பிக்கிறதுலேருந்து பெரிய பெரிய தொழில் அதிபர் வரைக்கும் ரெண்டு பொண்டாட்டி மூட்டி பொண்டாட்டி வச்சுருக்கான். ஏன் அரசியல்வாதி வச்சுக்கலையா? யோக்கியம் கிடையாது, எவனுமே யோக்கியம் கிடையாது. இருக்கிற இளைஞர் வந்து டிஃபென்ஸில் இருக்கான், மன மன அழுத்தத்தில் இருக்கான். அது மாதிரி மக்களுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல என்ன குறை இருக்குது, மழை வரதுக்கு முன்னால் உண்டான ஏற்பாடுகள் பண்ணலாம். இதை விட்டுறீங்க, தேவையில்லாதவனெல்லாம் பிடிச்சி உள்ளே தள்ளுறீங்க. ஏன் சீமானை கைது பண்ணியிருக்கீங்களே, கொடைநாடுல கொலை வழக்கில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி பேர் அடிபடுது. எடப்பாடி மேலே எடுத்திருக்கணுமே, எடுக்கலையே. அப்போ நாங்கள் மக்கள் முட்டாளா? இப்போ சீமான பாலியல் வழக்கில் கைது பண்ணுறாங்களே, அந்த பொண்ணு அந்த அம்மா வந்து ஒரு வயசானவ, இந்த ஒத்த கேஸை வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு கோடி கேஸ் கிடக்கு கோர்ட்டில். அதுக்கு என்ன அவங்களெல்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சு தண்டனை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பொண்ணு ஒரு இவன் சீ சீமான் கூட தொடர்பில் இருந்தாருன்னு வச்சுக்கோ, அவரை பழி வாங்குற மாதிரி வச்சுருக்கீங்க. ஏதோ ஏதோ காரணம் வந்து ஏதோ இப்போ அரசியல் பழி. அந்த
வருடங்களா நிலுவையில் இருக்கக்கூடிய சீமான் வழக்கு நேற்று வந்து தூசி தட்டி எடுத்திருக்காங்க.
ஆ
தொடர்ந்து வந்து ஆளுங்கட்சி வந்து சீமானை டார்கெட் பண்ற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்க. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இது வந்து புது இது வந்து புதுசு இல்லை.
ஆ
இதெல்லாம் நிறைய இவங்க வந்தாலே இதுதான் பண்ணுறது. இவங்களை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா விமர்சனம் ஏற்றிக்கிட்டு தப்பை யார் எல்லாருமே திருத்திக்கணும். அதுதான் ஒரு மனிதாபிமானம். யார் தப்பு சரி, இப்போ இவர் இவர் செய்கிற மத்தியில் மிச்சம் எத்தனை பேர் செஞ்சுருக்காங்க தப்பு, என்ன பண்ணியிருக்கீங்க? திருப்பி திருப்பி தான் நடந்துகிட்டு இருக்குது. விசச்சாரத்தை ஒழிச்சே நீங்கள் விசச்சாரம் ஃபுல்லாக வருது. பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். நீங்கள் காலேஜ் வரைக்கும் போய் ரேப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தெருவில் நடந்தது பார்த்தேன், பொதுமக்கள் மத்தியில் நடக்குது, கோயிலில் நடக்குது. என்னையா இதை பண்ணுறீங்கன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியலை. காலையில் ஒரு பேச்சு பேசுவான் சீமானு, சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுவான். ரெண்டாவது அவன் பேசுறதே புரியாது. புரியாத ஒரு பேச்சை கொண்டு போய் அவனை போய் அரெஸ்ட் பண்ணுறீங்களா, அவன் மேலே கேஸ் போடுறீங்களா? ஏ எத்தனை கேஸையா போட போறீங்க? கிரிமினல் ஒரு அக்யூஸ்டுமா இருக்கிறவனை போய் நீங்கள் பிடிச்சீங்கன்னா ஓகே. இவன் மனநல நோயாளிமா இருக்கான். ரெண்டாவது இவர் இவர் மற்ற தான் பெண்கள்கிட்ட போ போனார், தப்பு பண்ணுறாரு. அவன் பண்ணுனா அவன் இஷ்டம், பாதிக்கப்பட்டவன் போய் கேஸ் கொடுக்கட்டும், அவன் கோர்ட்டில் பார்த்துக்கிறான். இப்போ ஏற்கனவே பார்க்கலையா பார்த்துக்கிறான். ஏ சைக்கிள் ரிக்ஷா ஆரம்பிக்கிறதுலேருந்து பெரிய பெரிய தொழில் அதிபர் வரைக்கும் ரெண்டு பொண்டாட்டி மூட்டி பொண்டாட்டி வச்சுருக்கான். ஏன் அரசியல்வாதி வச்சுக்கலையா? அவன் இஷ்டம். அரசியல்வாதி யோக்கியனா? யோக்கியம் கிடையாது, எவனுமே யோக்கியம் கிடையாது. ரெண்டாவது ஒருத்த பர்சனல் தலையிடுறதுக்கு எவனுக்கு உரிமையே இல்லை, அவன் இஷ்டம், அவன் செய்வான். ரெண்டாவது இந்த ஆள் மேலே போய் கேஸை போடுறீங்களேயா, எனக்கு எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. அரசாங்கங்கிறது வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு இருக்கிற இருக்கிற இளைஞர் வந்து டிஃபென்ஸில் இருக்கான், மன மன அழுத்தத்தில் இருக்கான். அதுக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஏதாவது ஒன்று வைக்கலாம்.
நடத்தலாம். அது மாதிரி மக்களுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல என்ன குறை இருக்குது, மழை வரதுக்கு முன்னால் உண்டான ஏற்பாடுகள் பண்ணலாம். இதை விட்டுறீங்க. எவன் ஒரு தேவையில்லாதவனெல்லாம் பிடிச்சி உள்ளே தள்ளுறீங்க. ஏ நல்ல தப்பு பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறீங்க, ஜாமீனில் வெளியே வந்துடுறாங்க. இப்போ ஜீவானா என்ன பண்ண போறீங்க நீங்கள்? பெருமைக்கே பெரிய அரெஸ்ட் பண்ணிட்டு அதே மாதிரி இப்போ அரசியலில் இருக்கணும். போய் சீமானை கைது பண்ணியிருக்கீங்களே, கொடைநாடுல கொலை வழக்கில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி பேர் அடிபடுது. அவரை நீங்கள் பதவிக்கு இப்போ ஆட்சியில் இருக்க என்ன சொன்னார் சிஎம், நான் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த கேஸை புரட்டி எடுத்து நான் இது யார் யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்களெல்லாம் கைது செய்வேன்னாரு. ஆனால் இப்போ எடப்பாடி பேர் அதில் இருக்குது. அப்போ மக்களுக்கும் தெரியுது, இல்லை இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு மக்களை லூஸ் ஆக்குறாங்களா, இவங்களே பேரம் பேசிட்டாங்க, அப்போ தான் தெரியுது. இல்லைன்னா இந்நேரம் அவரையும் அரெஸ்ட் பண்ணணும்ல. சீமானு ஒரு பொம்பளை மேட்ரு விட்டுருங்கய்யா. இது ஒரு நாட்டுடைய சிஎம்மாக இருந்தவங்க, ஒரு சிஎம்மாக இருந்த இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு வரும்போது நடவடிக்கை எங்கே எடுத்திருந்தா எடப்பாடி மேலே எடுத்திருக்கணுமே, எடுக்கலையே. அப்போ நாங்கள் மக்கள் முட்டாளா கேட்குறேன். இப்போ அடுத்த எலெக்ஷன் ஒரு வரும்ல, அப்போ எப்படி இவர் ரெண்டு டபுள் கேம் ஆடுறாரு ஸ்டாலின். அங்கே ஏதோ பேசி காசை வாங்கிட்டாரா, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்குள்ள இல்லை இல்லைப்பா மக்கள் அட்ஜஸ்ட், மக்களை பற்றி பிரச்சனை கிடையாது, அடுத்தாலும் நம்ம தான், அல்ல ஒன்று நீ இருக்கணும் நான் இருக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டீல் பண்ணிட்டாங்களா புரியல. இப்போ சீமான பாலியல் வழக்கில் கைது பண்ணுறாங்களே, அந்த பொண்ணு அந்த அம்மா வந்து ஒரு வயசானவ, புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு காலேஜ் படிக்கிறது, ஸ்கூல் படிக்கிறது, ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறது, இந்த பெண்கள்லாம் நிறைய கருப்பு வழக்கு கேஸ் நிறைய கோர்ட்டில் இருக்குது. அதெல்லாம் இவங்க தமிழக அரசு என்ன பண்ணுது, போய் அதை ஃபாலோ பண்ணி நடத்தலாமே. மேலும் மேலும் இப்போ இப்போ ரீசெண்டாக காலேஜில் நடந்தது. அப்போ உங்கள் நடக்க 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 மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. இதை முதல்ல நீங்கள் அதை பாருங்கய்யா. அதை விட்டுட்டு சீமான் கேஸ் சீமான் இந்த ஒத்த கேஸ் வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு கோடி கேஸ் கிடக்கு கோர்ட்டில். அதுக்கு என்ன அவங்களெல்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சு தண்டனை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ இந்த காலேஜில் நடந்திருக்குமா அண்ணா யூனிவர்சிட்டியில்? புரிஞ்சுங்க. அப்போ அரசியல்வாதியை நம்பி மக்கள் இருக்க வேண்டாம். அந்த பொண்ணு வந்து ஒரு ஆள்கிட்ட தப்பு பண்ணல, மூணு பேர்ட்ட தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கேன். அப்போ இவரை மாத்திரம் ஏன் நீங்கள் பழி வாங்கணும்? அப்போ ஏதோ அரசியல் பழி வாங்குற நடவடிக்கை தானே, எடுக்கலையே. அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான் ரெண்டு பேரும். இவன் என்ன செஞ்சான்? ரெண்டாவது இஷ்டம் இல்லாமல் செஞ்சாங்களா? முதல்ல இது அப்படி ஒண்ணு இப்போ ஏன் கேஸ் கொடுக்குறாங்க? இதுக்கு முன்னால் இது வந்து இன்னைக்கு இல்லை, காலங்காலமாக தொடர்ந்து பல பல வருஷங்களா ரெண்டு பேரும் பழகிட்டு வந்திருக்காங்க. அப்போ பழகாமையே ஊசி நுழையாமையே நூல் உள்ளே போவோம், அப்போ மாத்திரம் தேவைப்பட்டுச்சு. இப்போ கேஸ் போடணும்னா இது அவங்கக்குள்ளது. இதுக்கு ஏன் தமிழக அரசு வந்து இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து கேஸ் போடுறது? எவ்வளோ தப்பு நட உலகத்தில் நடக்குது. இது வரைக்கும் அவர் மேலே எதுவும் வரல. இப்போ இந்த பொம்பளை கொடுத்த போது தான் வந்திருக்கு. அப்போ அவர் பல பேரை இவர் தொடர்புல வச்சிருக்காரா இல்லையே? அவ தான் பல பேர் கூட தொடர்புல வச்சிருக்கா. இது இப்படி பார்க்க போனால் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அவன் நடத்துறான், அவன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். யாராவது வந்து கேஸ் கொடுத்து அப்படிப்பட்ட கேஸ் எத்தனையோ கேஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் விசாரிக்க துப்பு இல்லை. இவன் ஒரு ஒரு சோப்பலாங்கிய போய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்களா ஐயா? இதை வந்து நீங்கள் வந்து அவரை பழி வாங்குற மாதிரி வச்சுருக்கீங்க. ஏதோ ஏதோ காரணம் வந்து ஏதோ இப்போ அரசியல் பழி இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த எம்எல்ஏ ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கல, மூணு பொண்டாட்டி வச்சுக்கல, அவங்க பண்ணுறதெல்லாம் வெளியே பப்ளிஷ் ஆக்க மாட்டேங்கிறீங்க. நடவடிக்கை எடுங்க. எல்லா எல்லாம் அப்படி பேரை சொல்ல நான் விரும்பலை. இவரே நீங்கள் பண்ணுறீங்க, அவங்கள்ட்ட காசு தராங்களா உங்களுக்கு? இல்லை அவங்கள வச்சு நீங்கள் ஆதாயம் ஏதாவது எடுத்துருக்கீங்களா? மி மிச்சவங்க அரசியல் தலைவர் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சிருந்தா உங்கள்கிட்ட ஏதோ ஆதாயம் எதிர்பார்க்குறீங்க அவங்கள்ட்ட, அவங்க உங்களுக்கு பண்ணுறாங்க போல இருக்கு. சீமான்ட்ட ஒன்றும் கிடையாது, பத்து பைசா கிடையாது. அவன்கிட்ட கட்சியில் வச்ச காசு இல்லை, அவனே பிச்சை எடுத்துட்டு கிடக்குறான். அவனை போய் அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறீங்க? இது வந்து வன்மையை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது இது தப்பு. இது வந்து பப்ளிக் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவன் இஷ்டங்க, அவன் பர்சனலுங்க. அடுத்தவன் பர்சனல் போய் அவன் வீட்டு ஜன்னலில் போய் நீ ஏன் பார்க்குற? ஐயோ நீ ஏன் பார்க்குற? அவன் கேஸ் கொடுத்தான்னா அவன் பத்தினியா முதல்ல எத்தனை மூணு பேரை சமாளிச்சு வந்திருக்கா. இப்போ நாலாவது அவன்கிட்ட காசு கேட்டிருப்பா, காசு கொடுக்கல. பெரிய இந்த எல்லாத்துக்கும் ஒரு மேட்ரு என்ன, காசு தாங்க மெயின். அவன் அவன்கிட்ட ஏது காசு இருந்த காசு தான் கட்சி கட்சி கட்சின்னு போட்டு செலவு பண்ணிட்டான். இப்போ அவன்கிட்ட ஒன்றும் துட்டு இல்லை. தயவு செய்து நான் சொல்கிறேன் அரசாங்கத்துக்கு, நீங்கள் அவன்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறேன்னு அப்படின்னு நினச்சா கூட ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அங்கே சட்டியில் ஒன்றுமே இல்லை, வெறும் சட்டி அது. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது அரசியல்காரத்துக்கு பண்ணணும், அவரை உங்கள் கட்சியில் எல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு முறை பண்ணுனா வேஸ்ட்டு. ஏன்னா அந்த ஆள் யாருக்கும் வர மாட்டான். ஏன்னா அவனோட கேரக்டர் இந்த மாதிரி தான். நினச்சா விஜய் கூட போயிருக்கலாம், விஜய் போயிருந்தா ஒரு அரசியல் ஒரு நேம் வாங்கிருக்கலாம் போல. அவர் நான் தனி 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 தான் இருக்காரு. அந்த ஆள் ஒரு டம்மி பீஸு, டம்மி பீஸை பிடிச்சிட்டு நீங்கள் பெருமை கொண்டாடுறீங்க. அதை விட்டுருங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ என்ன செய்ய போறீங்க? இப்போ இலவசம் இலவசம்னு சொல்லி ஓட்டிட்டீங்க காலத்தை. பஸ் இலவசம் அது எல்லாம் ரைட்டு. எங்கே கொண்டு போய் விட்டுருக்கீங்க? கடலில் கொண்டு போய் விட்டுருக்கீங்க. எவ்வளோ நாட்டில் பிரச்சனை இருக்குது, எவ்வளோ மக்களுக்கு தேவை இன்னும் இருக்குது. ஏன்னா மக்களுக்கு தேவை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் பண்ணுற போல ஒரு எவனோ ஒருத்தர் சொங்கியை போய் பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்குது. அதை மாதிரி எல்லாரும் விமர்சிக்கிறது. இதை தயவு செய்து நிப்பாட்டுங்க. இப்போ சீமானை பிடிக்கிறீங்க ரைட்டு. இதுக்கு முன்னால் இங்கே இருந்த தொழில் அதிபர்கள்னு சொல்கிறாங்க. தொழில் அதிபர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டில் ஓடி போயிட்டான். தப்பு இங்கே தப்பு செஞ்சுட்டு ஓடி போயிருக்கான். அவனை என்ன பண்ணீங்க? அரசியல்வாதி இங்கே தப்பு பண்ணிட்டு இருக்கான். எல்லாருக்கும் தெரியும், எல்லா பத்திரிக்கையும் தெரியும், எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அரசாங்கம்? ஒன்றும் பண்ணலை. ஒன்று அரசு சொல்லிச்சு ரைட்டு, கேஸ் கொடுக்க சொல்லிச்சு ரைட்டு. அப்போ அதுக்கு முன்னாலே சுகத்தோடு இருந்திருக்க, இப்போ அதுக்கு என்ன? அப்போ இவன் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான்? அது எல்லாத்தையும் காசு வாங்கலாம்னு நினச்சிருக்கு. சீமான் கையில் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவன் மேலே கேஸை போட்டுருச்சு. மிரட்டி பார்க்குது, ஏதாவது கிடைக்குமா, எங்கேயாவது கடை வாங்கியாவது கொடு கேட்டிருக்கலாம்.